Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கிளர்க்கு வேலைவாய்ப்பு கவர்மெண்ட்லேருந்து 6128 வேக்கன்சிஸ்க்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன சேலரி, எங்கே எக்ஸாம் நடக்க போகுது, தமிழே வந்து எழுதிக்கலாமா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் கிளர்க்குக்கு வேலைக்கு போகிறதுக்கு யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த மாதிரி கிளர்க்குக்கு மட்டுமே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து பேங்க் வேலைன்னொன்னே இப்போ என்னென்ன பேங்க் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதில் வந்து ஒரு 10 விதமாக 10 12 விதமாக கொடுத்துருக்காங்க. அதாவது Bank of Baroda, Canara bank, Indian Overseas bank, UCO bank, Union Bank of India, Punjab National bank, Central bank, Indian bank, Bank of India, Bank of Maharashtra, Punjab and Sind bank. ஓகேங்களா? இந்த மாதிரியான பேங்க்ஸில் கிளர்க்கு வேலை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இதற்கான ஏஜ் லிமிட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 28 வயசு வரலும் அப்ளை பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில் இங்கே தெளிவாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை. இந்த எஸ்சி எஸ்டியில் 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பிடபிள்யூடி கேட்டகிரி, அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி, அவங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் வந்து ஏஜ் வந்து அதிகமாக இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக பேங்க்குனாலே எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ப்ரீலிமினரி, மெயின் எக்ஸாமினேஷன் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு அப்ஜெக்டிவ் டெஸ்ட் வந்து இருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் 100 மார்க்ஸ்க்கு. ஓகேங்களா? இதில் வந்து English language, numerical ability, reasoning ability இதெல்லாம் வந்து இருக்கும். மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் பாருங்கள், நீங்கள் தமிழே சூஸ் பண்ணி தமிழை கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் தான் இங்கிலீஷில் வரும், மற்றதெல்லாம் கூட தமிழில் வரும். ஓகேங்களா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் 175 ரூபா ஃபீஸு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா SC, ST, PWD, ex service man, அப்புறம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து 175 ருபீஸ் ஃபீஸு. மற்றவங்களுக்கு பிசி, எம்பிசி இல்லை வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கெல்லாம் 850 ரூபாய் ஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்கெல்லாம் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகி ஃபோட்டோ வச்சு இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தான் வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிசி, எம்பிசி கேட்டகரியை சேர்ந்தவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு வாங்க. அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதில் முக்கியமாக டேட் பார்த்துக்கோங்க, ஆல்ரெடி இருக்கிறவங்க எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கா என்னன்ட்டு செக் பண்ணிக்கோங்க. மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா general, finance awareness, general English, அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து reasoning ability, computer aptitude, quantitative ஆப்டிடியூட்லாம் இருக்கும். டோட்டலாக ஒரு 190 கொஸ்டினுக்கு 200 மார்க்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்குது. ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் ஈஸியாக வந்து இதை அட்டன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து முக்கியமாகவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தமிழே கூட எக்ஸாம் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜ் தமிழும் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இதற்கு முக்கியமானது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தால் போதும், இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், அது சொல்லிட்டேன் இல்லையா? அதான் எனி டிகிரி படித்தவங்க நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஜூலை 21ஆம் தேதி வரலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ibps.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 6128 வேக்கன்சி சொன்னேன் இல்லைங்களா? அதன்படி வந்து ஸ்டேட் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது மூலமாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்ம டிஸ்ட்ரிக்கு, நம்ம அதாவது நம்மளோட ஸ்டேட்டுக்கு பேங்க் பொறுத்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் இங்கே தாராளமாக வந்து செக் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. EWS கேட்டகரிக்கும் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு 600 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வேக்கன்சிஸ் தான், எல்லாருமே வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் இந்த இடத்துலலாம் ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனும், மெயின் எக்ஸாமினேஷன் வந்து சென்னை, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். உங்கள் நியர்பை எதுவோ அங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி எது என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? அதையும் அப்டேட் பண்ணுறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா IBPS பேங்க்கில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இதற்கு ஆன்லைன்லேயே வந்து பேமெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் இதுக்கெல்லாம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12லேருந்து 17 வரலும் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆல் டிக்கெட்லாம் ஆகஸ்ட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட்லேயும் மெயின் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு அக்டோபர்லேயே வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரெல்லாம் போகிறது பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரலில் வந்து நடக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேங்க் வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் தாராளமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.